அரசு பேருந்துகளின் தற்போதைய நிலையை காட்சிகளாக பார்த்தோம். அதை பற்றி சிறப்பு விருந்தினர்கள்ட்ட பேசலாம். சவுந்தரராஜன் சார், நான் உங்ககிட்ட இருந்தே தொடங்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் பார்த்தீங்க, இதை விட அதிகமாகவே உங்களுக்கு தெரியும். ஏன் இந்த நிலைமை?
அதாவது பேருந்துகளை வந்து குறிப்பிட்ட கால இடைவெளியில் அல்லது குறிப்பிட்ட கிலோமீட்டர் ஓடிய பிறகு மாற்றணும்.
ஆ ம் ம்
2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இவங்க என்ன பண்ணாங்க, இந்த 6 வருஷம் என்கிற அந்த நிபந்தனையை 12 லட்சம் கிலோமீட்டர் அல்லது 9 வருடம் என்று இவர்கள் மாற்றினார்கள்.
ம் ம் ம்
அப்படின்னா அர்த்தம் என்னென்னா, அந்த காலாவதி ஆகக்கூடிய அந்த டேர்ம் அதிகப்படுத்துவதன் மூலமாக வண்டியை ஓட வைப்பது.
ம்
அதுக்கு பிறகு 3500 பேருந்துகளை விட்டால் தான் ஆண்டுக்கு இதை வந்து மேக்கப் பண்ண முடியும்.
ம் ம்
ஆனால் இவங்க இது வரைக்கும் விட்டுருக்கிறது 791 பேருந்து தான்.
ம் ம்
இந்த 3 ஆண்டுகளில் ஒரு 850 பேருந்துகள் புதுப்பிக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
மொத்தமே 1500 தான். அதனால் இன்றைக்கி வந்து 10,582 பேருந்து காலாவதியான பேருந்துகளாக ஓடிக்கொண்டிருக்கின்றன.
50%.
50%, 20,500 50% ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அதனால் உடனடியாக பேருந்தை மாற்றுவதற்கு பணம் ஒதுக்கி மாற்றணும்.
ம்
இப்போ மாற்றுறதுன்னு ஆரம்பித்தா கூட சேசிஸ் கிடைக்கணும், பாடி பில்டிங் பிரச்சனை இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. அது வந்து பண்ணுறதுங்கிறதுல கொஞ்சம் அந்த டிலேயை கூட நம்ம தாங்கிக்கலாம்.
ம்
உடனடியாக இதை வந்து வேகமாக எல்லா பக்கமும் நடத்தணும். எத்தனை பாடி பில்டிங் ஷாப் இருக்கோ எல்லாத்தையும் கொடுத்து எத்தனை இடத்துல சேசிஸ் வாங்க முடியுமோ வாங்கி அப்படி பண்ணுறதுங்கிறத பண்ணணும்.
ம்
ஆனால் கவர்மெண்ட் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நான் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வாங்க போகிறேன், அந்த வெஹிக்கிள் வாங்க போகிறேன், இந்த வெஹிக்கிள் போகிறேன் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் யாரும் கேட்கல.
ம்
அல்லது இவங்ககிட்ட ஸ்பீடாக போகிற பஸ் யாரும் இவங்ககிட்ட கேட்கல.
ம்
இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதோ புல்லட் ட்ரெயினுங்கிற மாதிரி எங்களுக்குள்ள அடிப்படை வசதி இங்கே கொடுத்தா போதுங்கிறது தான் இப்போ இருக்கிற நிலை.
ம்
அதனால் இப்போவும் வந்து அவங்க வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் நாங்கள் வாங்குவோம், அதை ப்ரைவேட் கையில் கொடுத்துருவோம், அவங்க ஓட்டுவாங்க, டிரைவர் அவங்க ஆள், கண்டக்டர் எங்கள் ஆள் என்றெல்லாம் இப்போ குழப்பிட்டு இருக்கு நம்ம கவர்மெண்ட்.
ம்
இது எல்லாமே வந்து டுவர்ட்ஸ் ப்ரைவேட்டைசேஷனா அப்படிங்கிற ஒரு வலுவான சந்தேகத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு இது.
அதை அமைச்சர் மறுத்தார்.
அமைச்சர் மறுத்தார்.
ம்
ஆனால் இது நடக்குது. அதே மாதிரி கான்ட்ராக்ட் முறையில் டெக்னிக்கல், இப்போ நீங்கள் வந்து சார் 5000 டெக்னிக்கல் தொழிலாளி ஷார்ட்டேஜ் சார்.
ம்
நீங்கள் வந்து பஸ்ஸு ஒழுங்காக இருக்கணும்னா டெய்லி மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்குது, வீக்லி மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்குது, மந்த்லி மெயின்டெனன்ஸ் ஒன்று இருக்குது, ஆனுவல் மெயின்டெனன்ஸ் ஒன்று இருக்குது, எஃப்சி பார்க்குறதுன்னு இருக்குது. இது எதுவுமே இப்போ முறையாக நடப்பதில்லை. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து ஒரு கிலோமீட்டர் ஓடினால் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை 4 ரூபா ஸ்பேர் பார்ட்ஸும் செலவாயிட்டு இருந்தது.
ம்
Spare parts per kilometre 4 rupees.
ம்
அப்போ டீசல் பர் கிலோமீட்டர் அப்படின்லாம் இருக்கும். அந்த மாதிரி இது ஒரு கணக்கு. இப்போ வந்து 1 ரூபா தான் செலவு பண்ணுறாங்க.
ம்
ஒரு கிலோமீட்டருக்கு 1 ரூபா தான் செலவு பண்ணுறாங்க.
4ல் ஒரு பங்கு.
ஆமாம், 4ல் 1 ரூபா தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்காது, இன்னொரு வண்டியிலேருந்து கழட்டி போடுவாங்க அல்லது தேய்ச்சி போடுவாங்க.
ம் ம் ம்
அது வந்து வழியில் நிற்கும், பிரச்சனையாகும், மற்றதாகும். எப்படியாவது நம்ம பேருந்தை ஓட்டணும், ஜனங்களுக்கு உதவி பண்ணணுங்கிற ஒரு நோக்கம் அதில் இருக்குது. அந்த நோக்கத்தை இப்போ நம்ம குறை சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் வந்து இந்த பேருந்து இல்லைன்னா தமிழ்நாட்டின் வளர்ச்சியும் இல்லை, அதனுடைய ஜிடிபி வளர்ச்சியும் இல்லை. அதனால் கழகங்களையோ இப்போ இந்த பேருந்து இயக்கத்தையோ நாம் வந்து அப்படி அப்ரப்டாக நான் பேசுகிறதும் நியாயமாக இருக்காது. ஆனால் இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில் அரசு முன்னுரிமை கொடுத்து செயல்பட வேண்டிய, செய்ய வேண்டிய ஒரு ஏரியா இது, இடம் இது.
ம்
இதை வந்து அரசு செய்யணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். நீண்ட காலமாக நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஆகவே டெக்னிக்கல் ஆள் பற்றாக்குறை போகணும், டூல்ஸ் முறையாக கொடுக்கணும், ஸ்பேர் பார்ட்ஸ் ஒழுங்காக சப்ளை பண்ணணும்.
ம்
அதுக்கப்புறம் daily maintenance, weekly maintenance, monthly maintenance, preventive maintenance டோட்டலாக சொன்னால் ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸுக்கான ஏற்பாடு இருக்கணும்.
ம் ம்
அதெல்லாம் விட்டுட்டு எதையுமே பண்ணாமல் ஓடுற வரைக்கும் ஓடட்டுங்கிற மாதிரி நம்ம விட்டால் அது சமூக பொறுப்பு ஆகாது.
ம்
ஆகவே அரசு உடனடியாக இதில் வந்து பேருந்துகளை மாற்றி இயக்க நடவடிக்கை எடுக்குவது தவிர வேறு வழியே கிடையாது. இதில் வந்து நான் ஒன்று உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும். போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓட தகுதியற்ற பேருந்துகள் என்று தெரிந்தும், இப்போ இன்றைக்கி நைட் லாக் சீட்டை எழுதுவான் சார், பிரேக் கொஞ்சம் குறைவாக இருக்குது, அல்லது ஸ்டேரிங் ஹார்டாக இருக்குது, அல்லது லோடு பிக்கப் ஆக மாட்டேங்குது எழுதுவான்.
கண்டிஷனாக எழுதிடுவாங்க. ம்
நைட் அதை சரி பண்ணி காலையில் ரெடி பண்ணி வைக்கணும்.
ம்
அதை ரெடி பண்ணுறது கூட இப்போ இல்லை. ரெடி ஆகலைன்னு தெரிஞ்சால் கூட டிரைவர் அதை எடுத்துகிட்டு அடுத்த நாள் போகிறான், வேறு வழி இல்லை.
வேறு வழி இல்லை. ம்
அது அப்படி தான் அவங்க வந்து அவங்கள வந்து போற்றி பாராட்டி புகழ்ந்தால் தப்பே கிடையாது.
ம்
அவங்களால தான் இந்த இயக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து இவ்வளோ கஷ்டத்தோடு வேலை பார்க்குற அந்த தொழிலாளிகள் கஷ்டத்தையும் அவங்க பார்க்கணும். அவங்களுக்கு உடல் கஷ்டம், அதனால் வந்து நோய் நொடிகள் வருது, அதனால் உயிருக்கு ஆபத்து இருக்குது. இத்தனையும் தாண்டி அவங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க. எத்தனை நாளைக்கு இதை செய்கிறதுங்கிற ஒரு கேள்வி அவங்களுக்கே இருக்குது. அதனால் வந்து உடனடியாக பேருந்துகளை மாற்றி அமைக்க ஏற்பாடு. பெரிய பேருந்து, பெரிய சொகுசு பேருந்து இதெல்லாம் இப்போ அவசியமே இல்லை. நல்ல பேருந்து, ரிலையபிளாக போகிற பேருந்து, டைமுக்கு போய் சேர்ற பேருந்து இது இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய எதிர்பார்ப்பு, தொழிலாளியின் எதிர்பார்ப்பு அதுதான். அதை அரசு செய்யணுங்கிறத தான் நான் வேண்டுவது.